மாண்புமிகு உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் நகராட்சிக்கு குடிதண்ணீர் வள்ளியூர் என்ற கிராமத்தில் கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் போர் போட்டு தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் கூட இப்போ ஒரு பதினாறு கிலோமீட்டருக்கு பைப் லைன் புதுசாக மாற்றி தர்றதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது வந்து டெம்பரரியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை பர்மனெண்ட்டாக ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் திருவள்ளூர் நகராட்சிக்கு அமைக்கப்பட்டு ஒரு தண்ணீர் திட்டமாக நீங்கள் கொடுக்கணுன்றதை மாண்புமிகு சபாநாயகர் மூலமாக உங்களை கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முழு சென்னை மாநகருக்கு வருகின்ற தண்ணீர் முழுவதுமே திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தான் எடுத்து வருகிறோம். எனவே திருவள்ளூர் மாவட்டத்திலே மீஞ்சூர் பகுதியிலே, பொன்னேரி பகுதியிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக புதிய குழாய்கள் அமைத்து அங்கே த அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு ஊரக தொழில்துறை, ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக அந்த பணி நடைபெற இருக்கிறது. எனவே திருவள்ளூர் நகராட்சியை பொறுத்தளவு அவர் சொல்கிறதை ஏற்கனவே நாற்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் போட்ட போடப்பட்ட பைப்புகள்லாம் பழுதடைந்து அல்லது மக்கள் பெருக்க மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக சிறிய பைப்புகளாக இருப்பதை மாற்றுவதற்காக இந்த ஆண்டு ரெட்ரோஃபிட்டிங் அளவில் அதுவும் பணம் நம்முடைய முதலமைச்சர் ஒதுக்கியிருக்கிறார். எனவே திருவள்ளூர் நகராட்சிக்கு தேவை ஏற்படின் அதை பற்றி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த பணி செய்து தருவதற்கு செய்ய செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.